தோசை சாப்பிட்டவே எதிர்த்துக்கிட்டே இருக்கு ஷோர்ல.
எனக்குலாம் அப்படி ஆகுது.
உங்க மைண்ட் வாய்ஸ் சொல்லவா? இனி சொன்னா என்ன சொல்லாட்டி என்ன, அதானே? ஆமா ஆமா, கரெக்டா சொல்லிட்டீங்க. சொன்னா என்ன சொல்லாட்டி என்னப்பா, உண்மை அதானே. உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை. என் நேம் அப்பா, என் நேம் ரேவதி. My channel நிலவின் தென்றல். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க நண்பரே. தம்பி ஏசி ஓடுனது போதும், ஆஃப் பண்றியா? ஜில்லுன்னு ஆயிடுச்சா ரூம்பு?
இல்லைம்மா,
ஃபேனு இது ஏசி ஓடுறதால ரொம்ப கூலிங் ஆகுது சீக்கிரமா. ஆனால் அந்த கூலிங் குறைஞ்சிருதுப்பா.
ஃபேன் போடுறதுனால தான் கூலிங் குறையுது.
ஏசி ஃபுல்லாக ஓட விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபேன் போடணும்னு நினைக்கிறேன். கரண்ட் பில் இந்த கடைசி எவ்வளோ கரண்ட் பில்லு வரப்போகுதுன்னு தெரியலடா மோனே.
நான் ஃபேனை ஆஃப் பண்றேன். சில என்னெல்லாம் அதிகமாக வராது.
Now subscribe, நன்றி. Thank you thank you Dilip Kumar bro, நன்றி. என்னது? ஆமாம், இவ்வளோ நாளாக கொஞ்சம் குளிர் நாளாக இருந்துச்சா, அதனால் இந்த ஏசியெல்லாம் போடாமே ஆஃப் பண்ணி வச்சுங்க.
என்னன்னா
இப்போ ஏசியை போட ஸ்டார்ட் பண்ணிட்டல,
நானும் எப்படிலாம் ஏசி அவ்வளோக்கு போகிறேன்.
இனிமே அடுத்த மாதம் ஏற்றி விட்டுருவீங்க.
நானும் இங்கே போகிறேன். நானும் போட்டெல்லாம் ஒரு 10 நாள் தான் ஏசி ரிமோட் மேலே கை வச்சிருப்பேன்.
1 மணி நேரம் ஒரு நாளைக்கு அவ்வளோதான், அதுக்கப்புறம் போடக்கூடாது. நைட்டு 1 மணி நேரம் போட்டு ஆஃப் பண்ணிடணும், அதுக்கப்புறம் ஃபேனு தான். உங்கள் ஏஜ் தெரியல, ஸோ ஐசே அக்கா. ஓகே ஓகே கண்ணா, ஓகே ஓகே, அக்கானே கூப்பிடுங்க, சந்தோஷம். எங்கே நம்ம ஃப்ரெண்டெல்லாம் காணும்? எங்கள் ஃப்ரெண்டெல்லாம் யாரையும் காணுமே. நம்ம மெம்பர்ஷிப் ஆட்கள்லாம் யாருமே காணுமே. மெம்பர்ஷிப் நண்பர்களெல்லாம் எங்கே போனீர்கள்? சீக்கிரம் வாங்க, லைவுக்கு வாங்க. நோட்டிஃபிகேஷன் வரலையா யாருக்குமே? இந்த ரோஷினி ஆளையே காணும், எப்போ பார்த்தாலும் வம்பிழுத்துட்டே இருப்பா, ஆளை காணும். டெய்லி எத்தனை மணிக்கு லைவ் வருவீங்க அப்படிங்கிறது இல்லை திலீப் குமார். டைம் எப்போ கிடைக்கும்? நைட்டில் வருவேன் எப்பயாவது ஒரு டைமு. அது எப்போ டைம் கிடைக்குதோ அப்போதான்ப்பா வருவேன். ஒரு நாளைக்கு பகல்லே இந்த வீடியோலாம் அப்லோட் பண்ணும்போது எனக்கு பகலே நெட்டு முடிஞ்சிருமா, ஒரு ஈவினிங் நெட்டு முடிஞ்சிடும். அதுக்கு ஆனால் லைவ் வரமாட்டேன். நைட்டு நெட்டு இருந்துச்சுன்னா வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி.
ஓகே அக்கா, now I am going, see tomorrow. Okay okay, bye Kanna, bye Kanna. Live வந்து சப்போர்ட் பண்ணது நன்றி கண்ணா, thank you கண்ணா. போய் சாப்பிட்டு தூங்குங்க கண்ணா. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, அப்போ தான் ஏதாவது நான் லைவ் போட்டால் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். ஓகே பாய் கண்ணா, பாய் பாய். தூங்கிட்டியா கிஷோரு?
இல்ல.
அது என்ன சொல்லுவாங்களே, தூங்குறவனை கூட எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்பவே முடியாது. ஒரு பழமொழி இருக்கு, கேள்விப்பட்டிருக்கியாடா கிஷோரு?
இல்லம்மா.
நீ அதில் எந்த ரகம்?
தூங்கிட்டு இருக்கிற.
தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியாது.
ஆனா தூங்குறவனை எழுப்பி விடுற ரகம்.
அப்படியா? காலையில் எழுப்பி விட்றேன் உன்னை, 7 மணிக்கு எழுப்பி விடுறேன்.
யார் எழுப்பிடுவா பாப்பா?
ஏந்திரடா கிஷோர் பயலே, ஏந்திரடான்னு சொல்கிறேன் நான் காலையில்.
அவன் எழுப்பிக்க மாட்டாமா?
நான் எழுப்பி விடுவேன்.
நீயே ஃபர்ஸ்ட் ரெடியா இருந்தத, நீயே என்ன லேட்டாக தான் எழுந்திருப்ப. நான் தான் உன்னை எழுப்பணும் போல இருக்கு நாளைக்குலாம்.
நான் அந்த டைம் எந்திரிச்சு அவனை வீடியோ அப்லோட் ஆகணும், அப்லோட் பண்ணணும், நான் எந்திரிச்சு தான் ஆகணும், வேறு வழியில்.
சொல்ல பாரு. அப்படின்னா எழுந்திரிச்சு ரிட்டர்ன் தூங்க தானே பண்ண போறேன்.
ரெகுலர் டைமு. ஏ காய்கறி ஒன்றுமே வாங்கிட்டு வரடா கிஷோர், வீட்டில் வர காய்கறி ஒன்றுமே இல்லைடா.
ஒண்ணுமே இல்லை நாளைக்கு.
ஆமாண்டா, அந்த வண்டி பஞ்சர் ஆகலைன்னா சொல்லி தான் வாங்கிட்டு வந்திருப்பேன். இதை உருட்டிட்டு கொண்டு வந்து சேர்க்கறதுக்குள்ள பட்ட பாடு இருக்குது.
அம்மா இன்னைக்கு லேட்டா ஆச்சு. இன்னைக்கு
அழைச்சிது இது கிஷோரே, ஒன்றை அழைச்சிட்டு போகும்போது வண்டி பஞ்சர் ஆகிருந்தா எப்படி இருந்திருக்கும்?
என்ன இருந்திருக்கும்?
எங்கேயாவது விழுந்திருப்போம்.